ஹலோ வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சிகிச்சைஸ்க்கு வந்துருக்குங்க அதை பற்றி நான் ஃபுல் டீடெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம ரெட் கலர் சப்ஸ்கிரைப் உடனே கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க அப்போ நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஜான்டியர் ஐம்பது ஐம்பது டி இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறோம் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனருங்க இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்கக்கூடிய வண்டின்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் வித் டூயர் கிளாஸ் ஆப்ஷனாக இருக்கக்கூடிய டிராக்டருங்க HP பவர் அப்படின்னு பாக்கும் போது ஐம்பது HP பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு 42 ரெண்டு கத்தி 5 அஞ்சு கொத்து 9 கொத்து ட்ரெயிலர் கொண்டு சிறப்பா பணிகள் செய்ய முடியுங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷன்ல இருக்குதுங்க டாப்பு பெட் பம்பர் அனைத்துமே கொண்ட ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட டிராக்டருங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷன்ல இருக்குதுங்க டிஸ்கில் பெயிண்ட் டச்அப் ஆயிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க பிடிஓ பவர் பி எம் ஸ்பீட்ல இயங்கக்கூடிய டூ பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க டூஎல் கிளச் ஆப்ஷனும் இந்த டிராக்டர்ல இருக்கிறதா சொல்லியிருக்காங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க ஃப்ரண்ட் டயர் பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பட்டனோடு இருக்குங்க பேக் டயர் பாத்தீங்கன்னா பட்டனோட இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க டிராக்டரோட எல்லாவியுமே தெளிவா வியூ பண்ற மாதிரி காட்டிருக்காங்க முழு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா டிராக்டர் பத்திய முழு விவரத்தையும் நீங்க தெளிவா தெரிஞ்சுக்க முடியுங்க டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு பக்கத்துல தான் ஒரு டிராக்டர் கார்டை இருக்குதுங்க டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காங்க கட்டாயமா இந்த விலை நிர்ணயம் கிடையாதுங்க நேர்ல போய் பேசினா சற்று அனுசரிச்சு பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டர் பத்திய ஃபர்தர் டீடைல்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்க நேர்ல போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த டிராக்டர் விலை பேசி எடுத்துக்கலாங்க டிஎன் நாற்பத்தேழு கரூர் ஆர்டியோவில் ஆன வண்டிங்க உங்கள் வீட்லேயும் இது மாதிரி எதாவது செகண்ட் அண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்டைவாற்று கலப்ப ட்ரெயிலர் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள் ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்